Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். க்ரஷ்டு சில்கில் வித் பட்டோலா டிசைன். இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி நம்மளோட பொட்டிக்கில் ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் போட்டிருந்தோம். சூப்பரான ஒரு ஹிட்டான ஒரு கலெக்ஷன் அகைன் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ரொம்ப அழகான ஒரு டுயல் ஷேடில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு க்ரீன் வித் ஒரு பிங்க் கலரும் மெரூன் கலரும் மிக்ஸ் ஆன ஒரு டோனில் அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன், எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய பட்டோலா பார்டர். க்ரஷ்டு சில்க் அப்படின்னாவே மார்க்கெட்டோட price minimum thousand three hundred இருக்கும் பிளைன் சாரியே. பட் நம்ம இந்த க்ரஷ்டில் அழகான பட்டோலா டிசைன், பட்டோலா டிசைன் வந்து எந்த ஃபேப்ரிக்கில் கொண்டு வந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Because அந்த டிசைன் ரொம்ப அழகாக அத்தென்டிக்காக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக உங்களை காட்டும். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு எல்லோ, மஸ்டர்ட் எல்லோ, கோல்டன் எல்லோன்னு சொல்லுவாங்களே அந்த எல்லோ வித் அழகான ஒரு பர்பிளும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன ஒரு டோன். எல்லா சாரீஸுமே டியூவல் டோனில் தான் வரும். இந்த சாரீஸ் நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரைஸ் ஒன் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருந்தோம். அடுத்து ஒன் டூ டபுள் நைன் போட்டிருந்தோம். பட் இன்னைக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. க்ரஷ்டு சில்க் வித் பட்டோலா டிசைனோட இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சிங்கிள் சாரியாக வாங்கினீங்க அப்படின்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனோட க்ரஷ்டு சில்க் வித் பட்டோலா டிசைனோட சாரியோட ப்ரைஸ் சிங்கிள் சாரியாக எடுத்தீங்க அப்படின்னா one zero double nine with free shipping. இதுவே நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா each triple nine with free shipping கொடுக்குறேன். அன்பிலீவபிள் ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. க்ரஷ்டு ஃபேப்ரிக் வித் பட்டோலா டிசைனோட இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ கலர் ஷேட் பாருங்கள். இந்த சாரீலாம் நீங்கள் சிம்பிளாக எந்த ஒரு ஆர்னமெண்ட்ஸுமே போடாமல் இந்த சாரீஸோட ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு சாரீ நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் ட்ரேப் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். ப்ளீட்ஸ் எடுத்து ட்ரேப் பண்ணாலும் அவ்வளோ அழகாக சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீஸ்க்கு ப்ரீ ப்ளீட்லாம் தேவையே இல்லை. நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் கட்டினீங்கனாவே அவ்வளோ அழகாக இருக்கும். க்ரஷ் சில்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ப்ரீ ப்ளீட் பண்ணக்கூடாது. ஸோ நார்மலாக சாரீ எடுத்து அப்படியே நம்ம ட்ரேப் பண்ணணும். இந்த கேட்லாக்ல இந்த கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர் ஸ்டன்னிங்காக இருக்குது. ஒரு கோல்டு சாரியோட ஷைனிங் சாரி ஃபுல்லாகவே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான ஒரு patola design border, pallu and blouse. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர் ஷேட். எல்லா ஷேடுமே ரொம்ப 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 அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் எங்கே தேடி போனாலும் இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. ஈவன் நீங்கள் ஒரு பொட்டிக்கில் போயிட்டு க்ரஷ்டு ஃபேப்ரிக் சாரீ எடுத்தீங்க அப்படின்னாவே minimum thousand eight hundred, thousand nine hundred, two thousand. Even மார்க்கெட்லேயே இந்த சாரீஸோட price thousand eight hundred plus shipping வரைக்கும் செல் பண்ணுறாங்க. எப்பயுமே நம்மளோட ப்ரைஸ் பெஸ்ட்டு ப்ரைஸ். நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற ப்ரைஸை விட நம்மளோட ப்ரைஸ் எப்பயுமே ஒரு two hundred rupees two fifty rupees கம்மியாக தான் இருக்கும் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ சூப்பரான சாரீ இன்றைக்கி பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா one zero double nine free shipping. இதுவே நீங்கள் காம்போவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈச் ட்ரிபிள் நைன். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க இல்லை சிஸ்டர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ரெண்டு சாரீ எடுத்துக்கோங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கட்டினீங்கனாவே அவ்வளோ சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் பீசஸ் மட்டுமே இருக்குது. Keep supporting. Thank you.